2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த சூழல்ல எல்லா கட்சிகளும் தேர்தல் வேலைகள்ல தீவிரமா அவங்களுடைய செயல்கள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பொதுக்குழு எல்லாம் நடத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் வேலைகளை வந்து பத்தி பேசியிருக்கிறாரு. தேர்தல் வேலைகள்ல அவங்களும் தீவிரமா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்டிஏ கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளும் வந்து கூட்டணிக்கு வரணும், என்டிஏ அலையன்ஸை வந்து ஸ்ட்ராங் பண்றதுக்காக மற்ற கட்சிகள் கிட்ட கன்வின்ஸ் பண்றதுக்காக பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துட்டு இருக்குன்ற மாதிரியான செய்திகள் எல்லாம் கூட வருது. அதே மாதிரி டிவிகேவும் வந்து மக்கள் சந்திப்பு அப்படின்ற மாதிரி அவங்களும் அவங்களுடைய தேர்தல் வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. காங்கிரஸும் அவங்களுடைய ரேலிஸ் எல்லாம் தொடங்க போறாங்க ஜனவரியில இருந்து அப்படின்ற செய்திகள் எல்லாம் வருது. சோ இந்த நிலையில திமுக ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தங்களுடைய தேர்தல் வேலைகளை முன்னாடியே தொடங்கிட்டாங்க. இப்போ தற்போது தேர்தல் வேலையாக பூத் லெவல்ல வாக்காளர் பிரச்சாரங்களை தொடங்கி இருக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். பூத் லெவல் வாக்காளர் பிரச்சாரங்கள் தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து இன்புட்ஸா கொடுத்திருக்கிறாரு, என்ன செய்ய சொல்லியிருக்கிறாரு, என்ன பிரச்சாரம் அது அப்படின்றதான் விரிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். Booth level committee, booth level agents அப்படின்ற இந்த வார்த்தைகளை எல்லாருமே ரெகுலரா கேட்டுட்டு தான் இருப்போம். ஆனா இன்னுமே சில பேருக்கு வந்து பூத் லெவல் கமிட்டினா என்ன, பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்னா யாரு அப்படின்றத ஒரு சில குழப்பங்கள் இருக்கலாம். தெரிந்தவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு பூத் லெவல் கமிட்டினா என்ன, பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். booth level committee அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பூத்துக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கக்கூடிய ஒரு டீம், ஒரு ஸ்ட்ரீட் இல்ல ஏரியா இருக்கு அப்படின்னா அதுக்கான ஒரு பூத் இருக்கும். அந்த பூத்ன்றது பர்டிகுலர் பார்ட்டினால நிர்ணயிக்கப்படக்கூடியது. அந்த பூத் அந்த பார்ட்டியோட ஒரு ஸ்மால் டீம் அப்படின்னு கூட சொல்லலாம். சோ இவங்களோட வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த ஏரியால, பர்டிகுலர் ஏரியால, பூத் இருக்கக்கூடிய ஏரியால எவ்வளவு ஸ்ட்ராங்கா அந்த பார்ட்டி இருக்கு அப்படின்றத வந்து நிர்ணயிக்கக்கூடிய வேலைகளா இருக்கட்டும், ஓட்டர் லிஸ்ட்ல எல்லாரோட நேமும் இருக்குதா, அந்த பர்டிகுலர் பூத்ல இருக்கக்கூடிய மக்களினுடைய பெயர்கள் எல்லாம் இருக்குதா, வாக்காளரினுடைய பெயர்கள் இருக்குதா, யாருடைய பெயராவது விட்டு போயிருக்கா அப்படின்னு ஓட்டர் லிஸ்ட்டை செக் பண்ணக்கூடிய வேலையும் பூத் லெவல் கமிட்டிக்கு இருக்கும். மிஸ்ஸிங் நேம்ஸ், நியூ ஓட்டர்ஸ் எல்லாத்தையும் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இணைக்கிறது அப்படின்ற மாதிரி ஓட்டர் லிஸ்ட்டை வந்து கரெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எலெக்ஷன் டைம்ல அந்த பூத்துக்கு சப்போர்ட் பண்றதுதான் இந்த பூத் கமிட்டியுடைய வேலை. அதாவது பர்டிகுலர் ஏரியா, பர்டிகுலர் அந்த ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட்டோ இல்ல ஏரியாவிலோ இருக்கக்கூடிய பூத்தினுடைய வேலை இதுதான். பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்னு வரும்போது பூத்ல இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பூத் லெவல்ல எல்லா ஓட்டர் லிஸ்டுக்கான எக்ஸ்பர்ட்ஸ் தான் வந்து பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த பூத்தை சூப்பர்வைஸ் பண்ணக்கூடியவங்க தான் booth level agents. இவங்களோட வேலை என்ன, பூத் லெவல் ஏஜென்ட்ஸோட வேலை என்னன்னா, இவங்களுமே வந்து booth level committee மாதிரி இவங்களும் ஓட்டர் லிஸ்ட்டை வந்து செக் பண்ணுவாங்க. ஃபேக் ஓட்ஸ் வந்து போடாம இருக்கிறதுக்கான அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி மிஸ்ஸிங் நேம்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. நியூ ஓட்டர்ஸ் எல்லாரும் ஓட்டர் லிஸ்ட்ல இணைஞ்சிட்டாங்களா அப்படின்றத எல்லாத்தையும் செக் பண்ணக்கூடியவங்க தான் இந்த booth level agents. அதே மாதிரி எலெக்ஷன் டைம்ல அந்த பூத், அந்த ஏரியால இருக்கக்கூடிய பார்ட்டியை ரெப்ரசென்ட் பண்ணிருக்கக்கூடிய அந்த ஸ்மால் டீம் வந்து பர்டிகுலரா எலெக்ஷன் அன்னைக்கு அந்த பூத் ப்ராப்பரா இயங்குதா அப்படின்றத செக் பண்ணது தான் இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸோட வேலை. இப்போ திமுக பூத் லெவல்ல இருக்கக்கூடிய வாக்காளர் பிரச்சாரங்களை தான் வந்து மேற்கொண்டிருக்காங்க.
இந்த பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தங்களுடைய எக்ஸ் பக்கத்துல சில பதிவுகளையும் போட்டிருக்கிறாரு. அதாவது பாஜக என்டிஏ கூட்டணி எந்த மாதிரியான யுக்தியை வேணா கையாளட்டும், எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி வேணாலும் போடட்டும், ஆனா சிவப்பு மற்றும் கருப்பு ஆர்மி அது எல்லாத்தையுமே வந்து உடை தெரியும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அமித்ஷா வந்து எந்த மாதிரியான தேர்தல் யுக்திகளை போட்டாலும் சரி, தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர் யுக்திகளை மேக் பண்ணக்கூடிய பாஷாவா இருந்தாலுமே சரி, திமுக அதை எல்லாத்தையுமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முறியடிக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸ் தளத்துல ஸ்டாலின் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. சோ இப்போ தேர்தல் பிரச்சாரங்கள்ல பூத் லெவல்ல வாக்காளர் பிரச்சாரங்களை தொடர்ந்து ஒவ்வொரு பூத் லெவல்லையுமே வந்து பார்ட்டிக்கான ஓட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வேலைகள்ல இறங்கணும் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவுறுத்திருக்கிறதாக சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு டார்கெட் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு பூத்லயுமே வந்து 50% ஆஃப் the oats பார்ட்டிக்கு வர்ற மாதிரி அவங்க டார்கெட் பண்ணிருக்கிறதாகவும் செய்திகளானது சொல்லப்படுது. சோ இந்த முறை பிரச்சாரத்தை, அதாவது தேர்தல் வாக்காளர் பூத் லெவல் வாக்காளர் பிரச்சாரத்தை வந்து தேனாம்பேட் மயிலாப்பூர் தொகுதியில இருந்து வந்து தொடங்கி இருக்கிறாரு. அந்த பூத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க booth level committees, booth level agents கிட்ட அவர் சொல்றது என்னன்னா, இந்த பூத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வீடுகள்லையும் வீடுதோறும் போய் மக்கள் கிட்ட வந்து சந்திக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு விஷயங்களை தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்பவே வந்து கான்சென்ட்ரேட் பண்ண சொல்லியிருக்கிறதா குறிப்பிடுறாங்க. இந்த எஸ்ஐஆர் நடைமுறையில மக்களினுடைய பெயர்கள் எதுவும் விடுபட்டிருக்கா, ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டுல யாருடைய பெயராவது அந்த குடும்பத்துல யாருடைய பெயராவது நீக்கப்பட்டிருக்கா, நியூ ஓட்டர்ஸ் இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இணைக்கப்பட்டிருக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் ரொம்ப ப்ராப்பரா செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவுறுத்தியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பார்ட்டியினுடைய அச்சீவ்மெண்ட்ஸ், இந்த 5 ஆண்டு காலங்கள்ல பார்ட்டி வந்து எதெல்லாம் அச்சீவ் பண்ணிருக்காங்க, என்ன மாதிரியான சாதனைகள் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத மக்கள் கிட்ட ஒவ்வொரு பூத்தா போய் வந்து சொல்லக்கூடிய வேலைகளை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண சொல்லி பூத் லெவல் கமிட்டிஸ்க்கு வந்து அறிவுறுத்திருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். அதே மாதிரி dmk லீடர்ஸ் வந்து பூத் லெவல் கமிட்டிஸ் மற்றும் booth level agents கிட்ட என்ன என்ஷூர் பண்ண சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அலைன்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும், அலைன்ஸ்ல இருக்கக்கூடிய பார்ட்டிஸ்க்கு ஒவ்வொரு பூத்லயும் 50% ஓட்ஸ் வந்து இருக்குதா அப்படின்றத என்ஷூர் பண்ண சொல்லியிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேனாம்பேட்ல வந்து இப்ப அவங்களுடைய பிரச்சாரம் வாக்காளர் பூத் லெவல் வாக்காளர் பிரச்சாரங்களை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில 440 ஓட்ஸ் வந்து தேனாம்பேட்ல வந்து பெறணும் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து டார்கெட் வச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சோ இந்த பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் பூத் லெவல்ல இந்த அவுட்ரீச் நடக்கிறதுன்றது ஜனவரி 10 வரைக்கும் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சோ திமுக தங்களுடைய தேர்தல் வேலைகளை அடிப்படையில இருந்தே தொடங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோ திமுக தங்களுடைய தேர்தல் வேலைகளை அடிப்படையில இருந்தே தொடங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோ திமுகவினுடைய இந்த முன்னெடுப்பு பற்றிய உங்களுடைய பார்வை என்ன? எஸ்ஐஆருக்கான அந்த ஒரு விழிப்புணர்வோடு அவங்களுமே வந்து எல்லா ஒவ்வொரு வீடு தோறும் பூத்ல இருக்கக்கூடிய அவங்க பார்ட்டியில இருந்து எல்லா வீட்லயுமே யாருடைய பெயரும் மிஸ் பண்ணாம புது வாக்காளர்களுடைய பெயர்களும் இணைக்கப்பட்டிருக்கா அப்படின்றதெல்லாம் என்ஷூர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நடைமுறைகள் பற்றி, இந்த மாதிரியான செயல்பாடுகள் குறித்து, திமுகவினுடைய இந்த பிரச்சார யுக்தி குறித்து உங்க பார்வை என்ன, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லா கட்சிகளும் துரிதமா தேர்தல் பணிகளை வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. சோ இன்னும் என்னென்ன பிரச்சாரங்கள் மேற்கொள்ள போறாங்க, என்ன மாதிரியான வேலைகள் வந்து எல்லா கட்சிகளும் நடைமுறைப்படுத்திட்டு இருக்கு அப்படின்றத செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல்ல தொடர்ந்து பாருங்க. நன்றி.